ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிபூர்ணமான இறையர்களை நீங்கள் பெற முடியும் அப்படின்றதை நான் சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னு பார்க்கும்பொழுது முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காமல் இருக்கணுங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, மன உறுதியோடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பதினோராம் இடத்துல இரண்டு இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் பத்தாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் யாரிடமும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. கொடுத்த வாக்கை இன்னைக்கு எப்பாடுபட்டாலும் நீங்க காப்பாத்திடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எல்லையில்லாத சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்க கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க கண்டி கண்டிப்பாக மேன்மையாக நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கவலைகள் இல்லாமல் இருப்பதுதான் உங்களது வாழ்க்கையின் முதல் கட்ட வெற்றியாகும் நண்பர்களே. எனவே கவலைகளை நீக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களால் இன்னைக்கு கண்டிப்பாக அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கிறதுனால கவலைகளை நீக்குவதற்கான பிளானை இன்னைக்கு செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்றது உங்களுக்கு கையில நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மன அமைதி கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்கும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்வீங்க. ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. அது இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு உதவிகரமாக இன்றைய தினத்தை மாற்றுவதற்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இறை வழிபாடுகள், யோகா, தியானம் போன்றவற்றின் மூலமாக உங்களுக்கு மன அமைதி அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் தரம் கூடிய நல்ல அறிவுரைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல தன லாபங்கள் நிறைய நிறைந்த வாழ்க்கையாக இன்றைய தினம் அமையுங்க. எனவே தேவையான ஆலோசனைகளை கேட்டு உங்க குடும்ப மூத்த உறுப்பினர்கள் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். உங்க வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உடல் சோர்வுகள் எல்லாமே நீங்கும். எனவே அதன் மூலமாக புத்துணர்வு பெருகும் நாள் இன்றைய தினங்க. சாதுரியமா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமை மூலமாக பலருடைய நம்பிக்கையை இன்றைய தினம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கட்டிட பணிகள்ல நீங்க ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கலை சார்ந்த செயல்பாடுகள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பீங்க. பண வரவை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல வந்து இருக்கும். சில ஏற்கனவே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரீசான்ஸை மறுபடியும் நீங்க சூப்பராக இன்றதோடு பயன்படுத்திக்குவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நிறைய இருக்கு நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கட்டிட பணிகள்லையும் உங்களது கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதிலும் நீங்க ரொம்ப சின்சியரா இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் திடீர்னு வருகை புரிகிறதுனால கண்டிப்பா உங்களுடைய மனசு சந்தோஷத்துல பெரு மகிழ்ச்சி கூத்தாடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் புன்னகை தான் உங்களுக்கு இன்னைக்கு பல விஷயங்களுக்கு பல காயங்களுக்கு அருமருந்தாக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு நேரத்துல ஒரு படி முன்னேற்றம் என்று நீங்கள் இன்றைய தினம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக கை கட்டக்கூடிய தூரத்தில் அமையுங்க. நினைச்சு பார்க்க முடியாத வெற்றிகள் உண்டு. எனவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில தேவையில்லாத நபர்களுடைய வருகை மூலமாக உங்களது ஓய்வு நேரம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடைய அன்புக்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணமானவர்களுக்கு உங்களது இல்லற வாழ்க்கை நல்ல அன்பு மிக்கதாக இன்றைய தினம் நீங்கள் ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய அன்பு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அபரிமிதமான அன்பு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாற்றித்தர சிறப்பான நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நம்பர் சிக்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க. ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் உடல் சோர்வு எல்லாம் நீங்குங்க. புத்துணர்வோடு செயல்படுவீங்க. நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சாதுரியமாக பேசுவீங்க. உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக உங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். பலருடைய நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பேச்சுக்கள் மூலமாக இருக்குங்க. நல்ல ஒரு புத்துணர்வு நிறைந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கலை ரசனை அதிகரிக்கும் அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கலை சார்ந்த செயல்பாடுகளை ரொம்ப ரொம்ப ஆர்வமாக ஈடுபாடு காட்டுவீங்க. கலைஞர்களுக்கும் இது ஒரு பொன்னான நாளுங்க. உங்கள் துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நிறையவே இருக்கு நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் பண வரவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான நல்ல நல்ல வாய்ப்புகள், அதற்கான எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை நிறைந்த நாள் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஏற்கனவே நீங்கள் மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. மகிழ்ச்சியாக உங்களது வேலைகளை செய்து முடிப்பீங்க. பிளான் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கப்புன்னு பிடிச்சி நீங்க மேலே வந்துருங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.